இங்க ஒரு வயசான அம்மா நல்லா மேக்கப்லாம் பண்ணிட்டு ஒவ்வொரு வருஷமும் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறாங்க. அவங்க அவங்களோட ஹஸ்பண்டை பாக்குறதுக்காக தான் அங்க போறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அவங்களோட ஹஸ்பண்டை அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல தான் பாக்குறாங்க. பார்த்தோன்னே அவங்க ரெண்டு பேருக்குமே ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள ரொம்ப பிடிச்சிருது. அடுத்த கொஞ்ச நாள்லயே அவங்க கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு ஒரு குட்டி குழந்தையும் வந்துருது. அப்ப திடீர்னு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் வருது, ஆபீசர்ஸ் எல்லாருமே திரும்பவும் வேலைக்கு வந்து சேரணும், போர் ஆரம்பிக்க போகுதுன்னு. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகிடுது. அவங்க அவங்களோட ஹஸ்பண்டை விட்டு பிரிய போறதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. அவங்கள பிரிய மனசு இல்லாம கடமையை செய்யறதுக்காக போறதுக்கு முடிவு பண்றாரு. அவங்களோட ஹஸ்பண்ட் அவங்க கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்றாங்க, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, அடுத்த வருஷம் இதே நாள் இதே இடத்துல நான் உன்னை வந்து மீட் பண்றேன்னு. இவங்களும் அதை கேட்ட உடனே கொஞ்சம் சந்தோஷமாகிட்டு அவரை வழி அமைச்சு வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே லெட்டர் மூலியமா பேசிக்கிறாங்க. தினமும் மறக்காம லெட்டர் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்ச நாள் ஆனதும் திடீர்னு லெட்டர் வர்றது நின்றுது. இவங்களும் என்னாச்சோன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு தந்தி வருது, போர்ல அவங்களோட ஹஸ்பண்ட் தொலைஞ்சு போயிட்டாங்கன்னு. அதை கேட்ட உடனே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க என்னோட ஹஸ்பண்டுக்கு ஒண்ணுமே ஆயிருக்காது, அவர் திரும்பவும் வந்துருவாருன்னு சொல்லிட்டு அவரை நினைச்சே அவங்களோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அவங்களோட ஹஸ்பண்ட் திரும்பவும் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு வருஷமும் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அவங்களுக்காக வெயிட் பண்றாங்க. இவங்க லைஃப்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே டிவில பேட்டி தராங்க. அதை அவங்களோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் பாக்குறாரு. அவர் அவங்கள நேர்ல கூப்பிடுறாரு. அவரோட ஃப்ரெண்டு ஒரு டைரி ஃபுல்லா அவரை பத்தி தான் எழுதி வச்சிருக்காரு. அவங்களும் அதை வாங்கி ஆர்வமா படிக்கிறாங்க. கடைசியில தான் தெரியுது, போர்ல ஒரு குட்டி குழந்தைய காப்பாத்த போய் அவர் இறந்து போயிடுறாருன்னு. கடைசியில அவரோட உடம்பு மட்டும் தான் அவங்க கிட்ட வந்து சேருது. அவங்க அதை பார்த்து மனசுடைஞ்சு போயிடுறாங்க. அவர் மட்டும் தான் இந்த உலகத்துல இல்ல, ஆனா அவரோட காதல் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டே தான் இருக்கு. உங்கள யாருக்கெல்லாம் இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கோ அப்ப கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஒரு ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க.